ஆன்மீக நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம எல்லாருமே வாழ்க்கையில துன்பங்கள், கஷ்டங்கள், துரோகங்கள் இது எல்லாத்தையுமே சந்திச்சு தான் நம்ம வாழ்க்கையை கடந்து வந்திருப்போம். திடீர்னு ஒரு தடவை பண கஷ்டம் இருக்கும். ஒருத்தர்கிட்ட கைமாத்தோ கடனாவோ கேட்டிருப்போம், தர்றேன்னு சொல்லிடுவாங்க. கடைசி நேரத்துல தராம விட்டுருவாங்க. மனவேதனை ஆயிடும். அது துரோகமா நினைப்போம். ஒருத்தருடைய உதவியை எதிர்பார்த்து இருப்போம், கடைசி நேரத்துல அந்த உதவி கிடைக்காது. கூடவே இருப்பான், கடைசியா நம்ம கஷ்டப்படும் போது நம்மளை விட்டுட்டு போயிடுவான். துரோகம். அந்த மாதிரியான கடினமான கட்டங்களை கடந்து தான் நம்ம எல்லாம் வாழ்க்கையில பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரோட்ல நீங்க வண்டியில போயிட்டு இருக்கிறீங்க, எவனோ ஒருத்தன் பக்கத்துல வண்டியில அவன் தப்பா வந்து குறுக்கால விழுந்துட்டு நம்மளே சேர்த்து திட்டிட்டு போவான். நமக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் ஆயிடும். நம்ம அவனை பேசவும் முடியாம என்ன நடக்குதுன்னு தெரியாம ஒரு மாதிரியா ஒரு மன உளைச்சலுக்குள்ள போயிடுவோம் நம்ம. இப்ப இதுக்கெல்லாம் ஏன் நடக்குது நமக்கு? இதெல்லாம் ஏன் நமக்கு நடக்குது? கர்மால தான் எல்லாமே நடக்கும், கர்ம விதி பிரகாரம் நடக்கும்ன்றாங்க. சரி, புராணத்திலேயோ சாஸ்திரத்திலேயோ இல்ல பெரியவங்க சொன்னதவோ தேடி பார்த்தோம்னா நம்ம என்ன விதைச்சோமோ அதை தான் அறுவடை பண்றோம்னு சொல்லுவாங்க. அப்போ உண்மையிலேயே இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம விதைச்சிருக்கோமா? இதெல்லாம் எப்ப நடக்குது, ஏன் நடக்குதுச்சு? இந்த மாதிரியான குழப்பங்கள் மக்களுக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அதுலயும் இன்றைய காலகட்ட இளைஞர்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஏன்னா உணர்வுகளை நம்ம யாருமே மதிக்கிறதும் இல்லை, உணர்வுகளை நம்ம யாருமே கண்ட்ரோல் பண்றதும் இல்லை. இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உணர்வுகள். அந்த உணர்வை தூண்டி விடுறதே எண்ணங்கள் தான். இந்த எண்ணங்களை பத்தின இதுக்கு முன்னாடி பதிவுல எண்ணங்கள் என்ன, எப்படி வேலை செய்யும், அதை எப்படி வேலை செய்ய வைக்கணும் அப்படிங்கிறத ஒரு விளக்கம் கொடுத்துருப்பேன். இனி வர்ற பதிவுகளை எண்ணங்களை எப்படி கண்ட்ரோல் பண்றதுங்கிறதுக்கான ஒரு சூட்சமங்கள் நான் சொல்ல போறேன். கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, என்னோட எல்லா வீடியோஸையும் பாருங்க. அப்ப இதுக்கு அடிப்படையா இருக்கிறது உணர்வுகள். இந்த உணர்வுகள் மூலியமா தான் நம்ம கர்மாவை விதைக்கிறோம். எப்படி உணர்வுகள் மூலியமா கர்மாவை எப்படி விதைக்கிறது? நம்ம நம்மளோட உணர்வுகளோட உச்சத்துல இருக்கும் பொழுது நாம் எடுக்கும் முடிவுகள் கண்டிப்பா தப்பா தான் போகும். நம்ம யோசிச்சு முடிவெடுக்க மாட்டோம். ஏன்னா உணர்வுகளுடைய உச்சம் நல்ல தலைக்கு ஏறிடும் நம்மளுக்கு. மகிழ்ச்சி, அதிக மகிழ்ச்சியில இருந்தாலும் சரி, அதிக கோபத்துல இருந்தாலும் சரி, அதிக வருத்தத்துல இருந்தாலும் சரி, அதிக அழுகையில இருந்தாலும் சரி, இதெல்லாமே ஒரு வகையான உணர்வுகள் தான். அதே மாதிரியே அதிக காமத்துல இருந்திருந்தாலும் சரி, இந்த மாதிரி நம்ம உச்சக்கட்ட உணர்வு நிலைகள்ல இருக்கும் பொழுது நம்ம கண்டிப்பா ஒரு தலை பட்சமா தான் முடிவெடுப்போம். எதனால நமக்கு துக்கம் வந்ததோ அதை எதிர்த்து பேசிடுவோம், யோசிக்க மாட்டோம். எதனால நம்மளுக்கு மகிழ்ச்சி வந்ததோ அதை ஆதரிச்சு பேசிடுவோம், அந்த செகண்டே யோசிக்க மாட்டோம். அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க, ரொம்ப கோபமா இருக்கும் போதும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் பொழுதும் அதிகமா நீ சிரிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதும் எந்த முடிவும் எடுத்துறாத, யாருக்கும் வாக்கு கொடுத்துறாத அப்படின்ட்டு.
அப்ப இந்த மாதிரியான கட்டங்கள்ல நம்ம எடுக்கிற முடிவுகள் தவறா போய் அதனால வரும் வார்த்தைகள்னால நமக்கு வினை திரும்பி வந்து நிற்கும். அதனாலதான் இந்த மாதிரியான துன்பங்கள், துரோகங்கள், இந்த மாதிரியான சூழ்நிலைகளை நம்ம அடிக்கொருக்க சந்திக்கிற தருணம் ஏற்படுது. அப்ப இந்த உணர்வுகளை எப்ப நம்ம கண்ட்ரோல் பண்றது? இங்க பழைய புத்தகங்கள், புராணங்கள்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா, தியானம் பண்ணி தியான கோலத்துல இருந்தால்தான் உணர்வுகளை கட்டுப்படுத்திக்க முடியும். அப்ப நீங்க எல்லா டெய்லியும் ஆபீஸ் போறவங்க, டெய்லி வேலைக்கு போறவங்க, அதுலயும் இன்னைக்கு இருக்கிற உலகத்துல உணர்வுகளை கட்டுப்படுத்துறதுக்காக நம்ம உட்கார்ந்து தியானம் பண்றதுங்கிறது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத விஷயம். அதிகமா கோபம் வரும்போது 1ல இருந்து 10 வரைக்கும் எண்ணுங்க. இதெல்லாம் நம்மளை நம்மளே சமாதானப்படுத்திக்கிற ஒரு விஷயம். நம்ம எண்ணங்கள் 1ல இருந்து 10 எண்ணணும்னா நம்மளுக்கு கோபம் குறைஞ்சிடும்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்போம். 1 2 3ன்னு எண்ணுவோம், கோபம் குறையிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாது அந்த இடத்துல. அப்ப எப்படிதான் அந்த உணர்வுகளை கட்டுப்படுத்துறது? அதிக பக்தி உணர்வுல இருக்கிறவங்களும் சரி, அதிக துக்க உணர்வுகளை இருக்கிறவங்களும் சரி, அதிக கோபத்துல இருக்கிறவங்களும் சரி, அவங்க உணர்வுகள் உச்சத்துக்கு போகும் பொழுது அது அப்படியே உடம்பு ஆடும், அப்படியே ஆடும். இதை நீங்க நுணுக்கமா அந்த மாதிரியான உணர்வுகள் வர்ற நேரத்துல கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு சிங்க், அந்த சிங்க்ல தண்ணி ஃபுல்லா நிக்குது, அடியில அடைச்சிருக்கு. கவனமா கேட்டுக்கோங்க. சிங்க்ல தண்ணி நிறைய நிக்குது, வாஷ் பேசன்ல தண்ணி நிறைய நிக்குது, அடியில தண்ணி உள்ள போற ஓட்டை அடைச்சிருக்கு. நம்ம குச்சியை வச்சு ஒரு சிலர் குத்துவாங்க, ஒரு சிலர் கையை விட்டு எடுப்பாங்க. இருந்தாலும் தண்ணியை மொத்தமா சேர்ந்து போகும்போது அடைச்சுக்கும். ஏன்னா நீங்க என்னதான் கிளறி விட்டாலும் அந்த குப்பைகள் எல்லாம் அந்த தண்ணிக்குள்ளேயே இருக்கும், மறுபடியும் மறுபடியும் போய் அடைச்சுக்கும். அந்த கையை விட்டு அந்த தண்ணிக்குள்ள இப்படி சுத்தி விட்டீங்கன்னா ஒரு சுழல் மாதிரி ஏற்படும். அப்படி சுழல் ஏற்படும் பொழுது அந்த தூசிகள் எல்லாம் ஒதுங்கி அது சுத்திக்கிட்டே இருக்கும், தண்ணி கீழே போயிடும். உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்துறதுக்கான முறைகளும் அதுதான். ரொம்ப பக்தி உணர்வுல இருக்கிற சாமியார்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த சாமி ஆடுறவங்களை பார்த்தீங்கன்னா, அருள் வந்து ஆடுறவங்க இப்படி ஆடுவாங்க, இப்படி போய் இப்படி வருவாங்க, இப்படி ஆடிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப பக்தி உணர்வு, பக்தி அதிகமாயிடுச்சுன்னா, இதெல்லாம் சித்தர்களாட்டு இருக்கிறவங்க, அடிகளார்களுக்கு, சிவனடியார்களுக்கு இந்த விஷயம் தெரியும். பக்தி நிலை அதிகமாகி உச்ச நிலைக்கு போனதுக்கு அப்புறம் அவங்க உடம்பு இப்படியே ஆடிக்கிட்டே இருப்பாங்க, அப்படியே ஆடிக்கிட்டே இருப்பாங்க, முன்னும் பின்னுமா போய்கிட்டே இருப்பாங்க. சாமி வந்து ஆடுறவங்களும் அப்படித்தான் ஆடுவாங்க. துக்க வீட்டுல அந்த பாடியை எடுத்துட்டு போகும்போது பாடிக்கு முன்னாடி ஆடுறவங்க பார்த்தீங்கன்னா அதிக துக்கத்துல உறவினர்கள் ஆடுவாங்க, இப்படியே தான் ஆடுவாங்க. அவங்க ஆட்டத்தோட ஸ்டெப்பை பார்த்தீங்கன்னா இப்படி முன்னும் பின்னுமாவே முன்னும் பின்னுமாவே தான் வரும்.
அதுலேயும் உணர்ச்சிகள் அதிகமாயிடுச்சுன்னா ஆட்டம் இன்னும் வேகமா கண்மூடித்தனமா இருக்கும். ஆனா அந்த பாடியோட ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா அப்படி முன்னும் பின்னுமா முன்னும் பின்னுமாவே தான் இருக்கும். அந்த உணர்ச்சிகள் தன்னை கட்டுப்படுத்துவதற்காக அதை ரொம்ப பொங்க விடாம, ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு மேல அதனால உள்ள அடக்க முடியாது. அப்ப அதை ரொம்ப பொங்க விடாம அந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்காக அந்த உடல் அப்படி ஆடும். ஆடும் பொழுது உணர்வுகள் சுத்திக்கிட்டே இருக்கும். அப்படி நம்மள அப்படி உணர்வுகள் உள்ள சுத்திக்கிட்டே இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம உடலை விட்டு அந்த உணர்வுகள் வெளியேற ஆரம்பிச்சிடும். நம்ம உடல்ல இருக்கிற துவாரங்கள், உடல்ல, முகத்துல, கையில, தோள்ல துவாரங்கள் இருக்கும், புள்ளி புள்ளியா இருக்கும். காது வழியா ஓட்டை இருக்கு, மூக்கு வழியா ஓட்டை இருக்கு. இது வழியாலும் அந்த உணர்வுகள் வெளியில ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்காகத்தான் அப்படி ஆடுறது. நீங்க சாமி ஆடுறவங்க, அருள் வந்து ஆடுறவங்க பக்கத்துல போய் நின்னா நமக்கே உடம்பு ஜிம்முன்னு இருக்கும். ஏன்னா அவங்க உடல்ல இருக்கிற அந்த உணர்வு நிலை வெளியேறும் பொழுது பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் அதனுடைய உணர்வுகள் புரிய ஆரம்பிச்சிடும். அப்ப நம்ம உடலை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு, நம்மளுடைய உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கான எளிய முறை, ஈஸியான முறை, ரொம்ப கோபத்துல இருக்கும் பொழுதோ, ரொம்ப மகிழ்ச்சியில இருக்கும் பொழுதோ, ரொம்ப துக்கத்துல இருக்கும் பொழுதோ, ரொம்ப பக்தியில இருக்கும் பொழுதும் கூட நீங்க அமைதியா ஒரு ரூம்குள்ள போய் உட்கார்ந்து அப்படியே உங்க உடம்ப கொஞ்சம் கொஞ்சமா அப்படி அசைச்சு கொடுத்தீங்கன்னா அந்த உணர்வுகள் ஆடி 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 வெளியில ஏற ஆரம்பிச்சிடும், அடங்க ஆரம்பிச்சிடும். என்னைக்குமே ஒரு விஷயத்தை உடம்புக்குள்ள அடக்கி அடக்கி வைக்கிறது, அரெஸ்ட் பண்ணி வைக்கிறது தப்பு. அது என்னதான் நீங்க அரெஸ்ட் பண்ணாலும் ஒரு நாள் உடச்சிட்டு அது வெளியில வரத்தான் பார்க்கும். உங்களை விட்டு வெளியேற்றிடணும். அதை கோபமா இருக்கா, அந்த உணர்வை வெளியேற்றிடுங்க. மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா, கொஞ்ச நேரம் சந்தோஷப்பட்டுட்டு அந்த உணர்வுகளை வெளியேற்றிடுங்க. நாளைக்கு அதே மாதிரி கோபம் வர்ற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது உங்களால அதிக கோபத்துக்குள்ள போக முடியாது. அதை அப்படியே வெளியேற்றிடுங்க. நீங்க பக்தி நிலையில பாருங்க, ரொம்ப பக்தியா இருக்கிறவங்க அருள்லாம் ஆடுவாங்க, பயங்கரமா ஆடுவாங்க. குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவங்க அப்படியே சாந்தமாகி அந்த அருள் அவங்களுக்குள்ள அடங்கி அந்த உணர்வு நிலை வெளியேறி அவங்க அப்படியே ஸ்டேபிள் ஆயிடுவாங்க. கொஞ்ச காலம் கழிச்சு அவங்க ஆடாமையே அமைதியா தெய்வத்தை தரிசனம் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. தெய்வத்தை அந்த கனெக்டிவிட்டிக்குள்ள வந்துடுவாங்க. கோபம் வந்தாலும் அப்படித்தான். உங்களை நீங்களே அப்படி உடலை அசைச்சு கொடுக்கும் பொழுது அந்த கோபம் உங்களுக்குள்ள சுத்தும். இல்லை அப்படி கண்ணை மூடிக்கிட்டே கண்ணை அப்படி இப்படியே சுத்திக்கிட்டே இருங்க. கண்ணை மூடிக்கிட்டே இப்படி சுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க எண்ணத்துக்குள்ள அந்த கோபம்ன்ற அலைவரிசை, அந்த உணர்வுகள் சுத்தும் பொழுது அது குறிப்பிட்ட நேரம் கழித்து அது அப்படியே உடலை விட்டு வெளியேற ஆரம்பிச்சிடும். இதை குறிப்பிட்ட அப்படி கொஞ்ச காலம் இதை செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறமா கோபம்ங்கிறதை உங்களுக்கு வராம அந்த உணர்வுகள் தடுத்து நிறுத்தப்படும். அந்த உணர்வுகள் கோபத்தோட உச்சத்துக்கு அது கொண்டுட்டு போகாது. இந்த எண்ணங்கள் தூண்டி விடுறதுனாலதான் நமக்கு உணர்வுகள் அதிகமாகுது. இந்த இடத்துல இவன் மேல கோபப்படணும் அப்படின்ட்டு அந்த எண்ணம் வந்து டக்குன்னு சுவிட்சு போட்ட மாதிரி ஆரம்பிச்சு விட்ரும். இந்த உணர்வு சும்மா இருக்குமா? டக்குன்னு வெந்திரிச்சு ஆட ஆரம்பிச்சுட்டு கோபம் வந்துடும். கோபத்துல பட்டுன்னு வார்த்தையை விட்டுருவோம். அந்த வார்த்தை அப்படியே நின்னுக்கும். நாளைக்கு அந்த சொல் செயல் வடிவத்துல நம்மளை வந்து தாக்கும். சந்தோஷமா இருக்கும்போது அப்படிதான். ஓவர் சந்தோஷமா இருக்கும்போது அந்த சந்தோஷத்துக்கு யார் காரணமோ அவங்களுக்கு என்ன கேட்டாலும் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடுவோம். என்ன வாக்கு வேணாலும் கொடுத்துடுவோம். அந்த வாக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா வந்து இன்னொரு நாளைக்கு நிற்கும். அதனால உணர்வுகளை கட்டுப்படுத்தி பழகுங்க. உணர்வுகளை இருந்து வெளியில வர பழகுங்க. அதே மாதிரியே உணர்வுகள் அதிகமா இருக்கும் பொழுது யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, எதையும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள், சிந்தித்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.